ஒரு அழகான ஊர் பொன்னியூர் என்ற பெயரில் இருந்தது. அங்கே தங்கமணிக்கட்டுகள் போல கதிர் பொங்கும் நெல் களங்கள் காற்றில் நெஞ்சை நெகிழச் செய்யும். கோவில் மணி ஓசைகள் ஒலித்துக் கொண்டிருந்தன. இந்த ஊரில் வெட்டுக்கிளி என்ற பச்சை எறும்பிக்கிளி வாழ்ந்தது. மற்ற பூச்சிகளும் மழைக்கு உணவு சேகரித்து இருந்தபோது வெட்டுக்கிளி தினமும் தனது சூப்பர் தாவல் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். அவன் கனவு மேகங்களைத் தொடுவது. ஒரு நாள் எறும்பு தாத்தா, ஊரின் அறிவாளர் எறும்பு, சொன்னார். வெட்டுக்கிளி, மழை வரப்போகிறது. நீ எந்த அளவு தாவலாக இருந்தாலும் வயிறு பசிக்கையில் அது உனக்கு உதவாது. வெட்டுக்கிளி சிரித்துவிட்டு பின்புறம் ஒரு அற்புதமான பின்தாவல் செய்தான். எப்படி மழை பற்றி கவலைப்படுவேன், இன்று சூரியன் சுடுகிறது. அந்த நாளின் மாலை வானம் கருப்பு மேகங்களால் மூடியது. காற்று கடுமையாக வீசினும் வனம் முழுவதும் வறண்டது. நெல் வயல்கள் நீரில் மூழ்கின. வெட்டுக்கிளி ஒரு மிகச் சிறிய தாளில் தாமாகவே அடித்துக் கொண்டிருந்தான். நீண்ட தொலைவில் எறும்பு தாத்தா மற்றும் எறும்புகள் தங்கள் மேல் மாடியில் சாப்பிட்டு மகிழ்ந்ததை பார்த்தான். அப்போது சின்ன வண்டு வெள்ளத்தில் சிக்கி போராடிக் கொண்டிருப்பதை வெட்டுக்கிளி கவனித்தான். அப்போது அவன் உணர்ந்தான், அவனது தாவல் திறன் வெறும் பொய்யல்ல, அது ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். வெட்டுக்கிளி முழு சக்தியையும் பயன்படுத்தி ஒரு பெரிய, சரியான தாவலை செய்து அந்த வண்டை பிடித்து பெரிய மரத்தின் கிளையில் எட்டி விட்டது. பிறகு எறும்பு தாத்தா தங்கள் சில உணவுகளை வெட்டுக்கிளிகளுடன் பரிமாறிக் கொண்டார். வெட்டுக்கிளி தூண்டுதல் மற்றும் முயற்சியின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டான். தாவல் குணமுள்ள நண்பன் கூட ஒரு உயிரை காப்பாற்றலாம். முடிவில் வெட்டுக்கிளி இனியும் சூரியன் வரும் முன் ஒரு சிறிய அளவு உணவு சேகரிக்கத் தொடங்கினான். ஆனால் தினமும் தாவும் கனவையும் விடவில்லை. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் சில நல்ல கதைகளோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.